வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
உயர்புகழ், அது உயர்புகழ் என்று கூறினாலும் வெறும் புகழ் என்று கூறினாலும் ஒன்றுதான். ஆனால் maharishi அவர்கள் ஏன் இதை உயர்புகழ் என்று ஒரு அடைமொழியை சேர்த்து கொடுத்தார்கள் என்று நான் பல முறை சிந்தித்து பார்த்ததுண்டு. என்னவென்றால், இப்பொழுது புகழ் என்பதற்கு சமுதாயத்தில் பல்வேறு வகையாக அந்த புகழை சேர்ப்பது என்ற ஒரு அனுபவங்கள் பெருகிவிட்டது. இப்பொழுது இது புகழ் அல்ல, இதுதான் உண்மையான புகழ் என்று maharishi அவர்கள் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கான நிலை இல்லை. அப்பொழுது மகான்கள் என்ன செய்து கொள்கிறார்கள்? அதற்கு ஒரு அடைமொழியை கொடுத்து இன்னொரு பெயரை வைத்து விடுகிறார். இங்கு உயர்புகழ் என்று அதை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களுக்கு வந்துவிட்டது என்றுதான் நான் உணர்கிறேன். ஏனென்று சொன்னால், வள்ளுவரே ஒரு இடத்தில் இப்படிதான் ஒரு சிரமப்பட்டு ஒரு வார்த்தையை கூறியிருக்கின்றார். என்ன என்று சொன்னால், பொருள் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. எது பொருள் என்று சொன்னால், எது நிலையானதாக, நீடித்ததாக, அழிவற்றதாக இருக்கிறதோ அதுதான் பொருள். இப்போ ஒரு குறள்ல சொல்றார், பொருள் அல்லவற்றை பொருள் என்று கூறும் மருள் என்று சொல்லுகிறார். இதுவெல்லாம் பொருள் அல்ல, ஆனால் பொருள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மருள் என்று சொல்லிவிட்டார். இப்போ இதுவெல்லாம் பொருள் அல்ல என்று சொல்லும் பொழுது இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. உடனே அவர் என்ன கூறிவிட்டார் என்று சொன்னால், அதற்கு பெயரை ஒரு அடைமொழியோடு சேர்த்து மெய்ப்பொருள் என்று சொல்லிவிட்டார். இப்ப மெய்ப்பொருள் என்பது என்ன அப்படின்னா, மெய் என்றால் உண்மை, உண்மை பொருள் என்று சொல்லிவிட்டார். மெய்ப்பொருள் அப்படின்னு அதை பிரித்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.
அப்ப அந்த இடத்தில் இதே போல இங்கு உயர் புகழ் என்று ஒரு வார்த்தையை maharishi அவர்கள் இணைத்து கூறியிருக்கிறார். புகழ் என்று வெறும் புகழ் என்ற வார்த்தையை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்வோமே, எது புகழ் என்று பார்த்தால் இன்றைய சிந்தனையில் சொல்லப்பட்டிருப்பதில் நாம் செய்கிற செயலுக்கு இயற்கையிலிருந்து வரக்கூடிய ஒரு அலை இயக்கம்தான் புகழ். இது தேடிப் பெறுவது அல்ல. அதாவது நாம் சொல்லுவோம், இன்பம், மகிழ்ச்சி, அமைதி, நிறைவு, ஆரோக்கியம், அன்பு, ஆனந்தம், இவையெல்லாம் தேடி பெறக்கூடியது அல்ல. அது இயல்பாக இயற்கையில் இருக்கக்கூடியது என்று சொல்லுவோம் அல்லவா? ஆனால் அதையெல்லாம் நாம் தேடித்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். தேடி பெறும்போது அது தற்காலிகமானதாக ஆகிவிடுகிறது என்று பல முறை அதை பேசியிருக்கிறோம் அல்லவா? அதே போல்தான் புகழ் என்பதும். புகழ் என்பதும் தேடி பெற்றோம் என்று சொன்னால் அது தற்காலிகமானது, அப்படியே மாறிவிடும். இப்பொழுது ஒருவர் ஒரு செயலை செய்து புகழை தேடுகிறார். அவரே சற்று காலம் கழித்து வேறு ஒரு செயலை செய்வார். இந்த புகழுக்கு எதிர்மறையான ஒரு உணர்வை அவரே பெறுகிறார். இப்போ என்ன ஆகியது அந்த புகழ்? அது மங்கி அழிந்து விட்டது, அழிந்து விட்டது. ஆனால் இங்கு உயர் புகழ் என்று maharishi அவர்கள் சொல்லுவது நிலையாக நீடித்ததாக இருக்கக்கூடிய ஒரு புகழ். இப்ப நமக்கிட்ட ஒரு சிந்தனை தோன்றலாம். நிறைய பேர் என்னிடம் கேட்டு இருக்கிறார்கள், இந்த புகழ் நமக்கு தேவையா? இது ஒரு வேண்டாத ஒரு உணர்வு அல்லவா? இந்த புகழை நாம் விரும்ப வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார்கள். இப்போ இந்த புகழ் வேண்டாம் என்று நாம் சொல்வதற்கு நமக்கு அங்கு எந்தவித ஒரு அனுமதியும் இல்லை. என்ன என்று சொன்னால், இது நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் செய்யக்கூடிய அந்த செயலுக்கு இந்த சமுதாயத்திலிருந்து, ஒரு ஆன்மாவிலிருந்து, ஒரு கர்மயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு அலை, அதுதான் புகழ். இது வந்தே தீரும். அப்ப இந்த புகழ் தானாக வருகிறது என்று சொல்லும் பொழுது அதை நீங்கள் தடுக்கவும் முடியாது. ஆனால் அதை எடுத்து வைத்துக்கொண்டு தன்முனைப்பாக அதை பெருமையாக மாற்றிக்கொள்ளவும் கூடாது. அது வருகிறது, அது வரத்தான் செய்யும்.
அப்ப நாம் அந்த செயல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர, எப்பொழுது அந்த வரக்கூடிய புகழையும் அதை பிடித்து வைத்துக் கொண்டு அதில் ஒரு பெருமையை மயங்கி விட்டோம் என்று சொன்னால், அடுத்து நம்மளுடைய செயல்கள் அந்த புகழுக்கு எதிர்மறையான செயல்களாக மாறிவிடும். அப்ப இந்த புகழ் என்பது சாதாரணமாக நாம் செய்யக்கூடிய அந்த நற்செயல்கள், துன்பம் போக்கும் செயல்கள், புண்ணிய செயல்கள், அதற்கு வரக்கூடிய ஒரு அலை இயக்க அங்கீகாரம் என்றுதான் நாம் அதை உணர்ந்து கொள்கிறோம். இன்றைய சிந்தனையிலே ஒரு இடம் சற்று குழப்பமான இடமாக அனைவருக்கும் தெரியலாம். புகழை தேடிக்கொண்டிருக்கும் சிலரை புகழ்ந்து தான் புகழ் பெற வேண்டும் என்று ஒரு வகையான மனிதர்களும் இருக்கிறார்கள். சற்று குழப்பமாக இருப்பது போல் தெரிகிறது. இது என்ன என்று சொன்னால், அதாவது புகழை தேடிக்கொண்டு ஒருவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உபன்யாசம் செய்கிறார் அல்லது தொண்டு செய்கிறார், சேவை செய்கிறார், இது மாதிரி எல்லாம் இருக்கிறது. புகழை மட்டும் தேடிக்கொண்டு இல்லை, அவர் அந்த புகழை தேடிக்கொண்டு செய்பவர் கூடவே பொருளையும் தேடிக்கொண்டுதான் செய்வார். இப்பொழுது புகழையும் பொருளையும் தேடிக்கொண்டு தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை புகழ்ந்து அதில் ஒரு புகழ் பெறுகிறார்களே, அப்படி ஒரு கூட்டம் இருக்கிறது. இந்த இடம் ரொம்ப இன்றைய சமுதாயத்தில் ரொம்ப சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த புகழை விரும்புபவர்களுக்கு இவர்கள் புகழ்கிறார்களே, இப்போ என்ன ஆகிறது என்று சொன்னால், இருவரும் இவ்வாறு புகழ்ந்து புகழ்ந்து அந்த புகழை விரும்பியவர்களுக்கு அந்த புகழின் மயக்கத்தை ஒரு உச்சத்துக்கு கொண்டு சென்று விடுவார்கள். இப்பொழுது சுற்றியிருப்பவர்களுடைய புகழில் மயங்கி மயங்கி தான் ஒரு ஞான நிலையை அடைந்து விட்டது போன்ற ஒரு மயக்கத்தில் ஒரு பெரிய ஞானி போல நடிக்கக்கூடிய ஒரு நிலை நிறைய இடங்களில் பார்க்கிறோம். இந்த ஒரு நிலையில் மயங்கி பணங்களை கொண்டு வந்து கொட்டுவதை பார்க்கிறோம். அங்கு ஆசிரமங்கள் கட்டுவதையும் அது விரிந்து கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். அத்துணையும் இது செயற்கையாக உருவாகிய புகழாகத்தான் இருக்கிறது.
இந்த இடத்தில் நமக்கு இந்த aanmeegam என்ற ஒரு பயிற்சி நிலையில் இருப்பவர்களுக்கு ஒரே ஒரு விழிப்புணர்வு அவசியம். என்ன என்று சொன்னால், நம்மை ஒருவர்கள் மக்கள் வாயார வெளிப்படையாக புகழ்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த புகழ் உண்மையானதாக இருக்கிறதா, இது வெறும் புகழுக்காக புகழ்கிறார்களா என்று பார்த்தால் அதிகமாக புகழுக்காக புகழ்வதாகத்தான் இருக்கும். இந்த புகழ் என்பது வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. மனதில் நினைத்தால் போதும், அதுதான் உண்மையான புகழ். ஒரு முறை இந்த இலங்கை ஜெயராஜ் என்பவர் என்ன பண்ணுகிறார், ஒரு இடத்தில் ஒரு அற்புதமான ஒரு சொற்பொழிவை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சொற்பொழிவை முன்னால் நின்று கேட்டுக்கொண்டிருப்பவர் அவருடைய குரு. அவருக்கு எல்லா ஞானத்தையும் கொடுத்த குரு முன்னால் நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இவர் சொற்பொழிவு நிகழ்த்துகிறார். ரொம்ப அற்புதமான சொற்பொழிவு என்று அங்கு எல்லோரும் புகழ்ந்து விட்டார்கள். அதன் பிறகு ஒரு காரில் ஏறி இந்த குருவும் சீடரும் ரெண்டு பேரும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குரு அப்படியே நேராக ரோடை பார்த்து கொண்டு அமைதியாக வந்து கொண்டிருக்கிறார். இந்த சொற்பொழிவு நிகழ்த்துபவர் அவர் குருவினுடைய மூஞ்சி அப்படி பார்க்கிறார், இப்படி திரும்புகிறார், அப்படி பார்க்கிறார், அப்படி திரும்புகிறார், இப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறார். பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்புகிறார். ஆனால் இவர் அவர் பார்த்து பார்த்து திரும்புகிறார் என்பதை பார்த்து விட்டார். பார்த்து விட்டு அப்புறமேல் கேட்கிறார், என்ன அப்படியே என்னுடைய முகத்தை அப்படியே பார்க்குறீங்களே, பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்புறீங்களே அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை சாமி அப்படிங்கிறார். உடனே இவர் என்ன சொல்லிட்டாரு, இன்னைக்கு நீங்க பேசுனது பிரமாதமா பேசுனீங்க அப்படின்னு நான் சொல்லணும்னு உங்க மனசு எதிர்பார்க்குதோ அப்படின்னு கேட்டாராம். அதுதான் உண்மை. அப்ப பாருங்க, இவ்வாறு இந்த வெளிப்படையாக எல்லோரும் புகழ்ந்தவுடன் இந்த புகழை புகழ மாட்டார்களா என்று எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் வந்து விடுகிறது. அங்கு நாம் செய்ய வேண்டிய செயலை செய்துவிட்டோம். அது ஒரு துன்பத்தை போக்கக்கூடிய உணர்வை தந்துவிட்டது. அங்கு கர்மயத்தில் ஒரு நிறைவு ஏற்பட்டு விட்டது. அந்த அலை புகழாக வந்துவிட்டது. இந்த புகழ் நமக்கு எப்படி வர வேண்டும் என்று சொன்னால், அது ஒரு அலையாக வந்து நமது கர்ம வினையில் இருக்கக்கூடிய கர்ம வினையை தூய்மை செய்வதாக அமைந்து விடுகிறது. இந்த இடத்தில் இப்ப இந்த உயர் புகழ் என்பது, அதான் இன்னைக்கு சிந்தனையில கிளியரா கொடுத்திருக்கிறாங்க. உண்மையான புகழ் கிடைக்கும் பொழுது அதனால் கர்ம வினை கழியும் வாய்ப்புகள் அதிகம். வாய்ப்புகள் அதிகம் இல்லை, அந்த வாய்ப்புகள்ங்கிற வார்த்தையை கூட விட்டுறலாம். கர்ம வினை கழியும், கண்டிப்பாக கழியும். அப்ப அந்த புகழினுடைய அந்த அலை கர்ம வினையை கழிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை உச்சரிப்பால் அவர்கள் சொல்ல வேண்டும். அதுவும் எங்கு சொல்ல வேண்டும்? எப்பா இந்த மாதிரி அந்த புகழ்றத எல்லாரும் இருக்கிறப்ப சொல்லியிருக்கலாமே, எல்லாரும் போன பிறகு சொல்றியேப்பா அப்படின்னு கேட்பாரு. அப்படி அந்த புகழை புறத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்டால் அகத்தில் கர்மவினை கழியக்கூடிய அந்த செயல் நடைபெறாது. இதனால் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த வெளிப்படையாக புகழ்கிற அந்த புகழ்கள் கூட தவிர்க்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அப்படி யாராவது சொன்னாலும் அதில் நாம் மயங்கி விடாமல் இருக்கக்கூடிய விழிப்பு நிலை இருப்பவர்கள்தான் இந்த ஆன்மீகத்தில் உயர முடியும். இல்லை என்று சொன்னால் அங்கு அவர்கள் அப்படியே நின்று கொண்டிருப்பார்கள். ஒரு ஒரு உயர்வு நிலை, அதுக்கு அடுத்த உயர்வு நிலைக்கு செல்ல முடியாது. ஆக இப்பொழுது சில குருமார்கள் அவர்களுடைய அந்த ஆன்மீக பயணத்தை இடையில் தடுத்து நிறுத்தக்கூடிய சீடர்களாகவே நிறைய பேர் அவர்களை புகழ்ந்து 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 அவர்களை இடையிலேயே தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். அப்படி நின்று கொண்டிருப்பவர்களையும் நாம் பார்க்க முடிகிறது என்பதை நாம் இந்த சிந்தனையின் மூலமாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆக புகழ் என்பது ஒரு அலை. அந்த அலை கர்மயத்தில் தோன்றி நமது கர்மயத்தில் முடிய வேண்டும். கர்மயத்தில் ஒரு தூய்மையை நமக்கு அது நடத்த வேண்டும். இதுதான் உயர் புகழ், இதுதான் புகழ் என்ற சிந்தனையை இன்று அளித்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.